அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது வேலிமலை குமாரசுவாமி கோயில். இந்த திருக்கோவிலானது திருவனந்தபுரத்திலிருந்து நாகர்கோயில் செல்லும் வழியில் தக்கலைக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. குமாரகோயில் பேருந்து நிலையத்தில் இறங்கினால் கோவிலுக்கு 2 கிலோமீட்டர் உள்ளே நடந்து செல்லலாம் அல்லது ஆட்டோ மூலம் செல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகும் எழில்மிகு காட்சியும் இந்த காணொலியில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வேலிமலை அடிவாரத்தில் தான் இந்த குமாரசாமி கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த குமாரசாமி கோயில் 3000 ஆண்டுகளுக்கு முன்னதாக கட்டப்பட்டதாக நம்பப்படுது. இங்கே இருக்கிற முருகப்பெருமானோட சிலை 8 அடி உயரம் கொண்டது. அந்த சிலையோட அகலம் 6 அங்குலம். முருகப்பெருமானோட இடது பக்கத்தில் 6 அடி உயரத்தில் 8 அங்குலம் கொண்ட வள்ளியம்மன் சிலை அமைஞ்சிருக்கு. வள்ளி தேவியோட திருமஞ்சனம் இங்கு கொண்டாடப்படுதுன்னு சொல்கிறாங்க. வேலிமலை இங்கே தான் காணப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் அம்மனோட வழித்தோன்றல்கள், அதாவது வேட்டையாடுறவங்க இன்னும் இங்கே தங்கி இருக்கிறதா நம்பப்படுது. முதியவர் வடிவத்தில் முருகன், வள்ளி ஸ்நானம் செய்த குளம், அதுக்கப்புறம் கல்யாண விநாயகர் வடிவில் இருக்கிற கணபதி, இவை எல்லாமே கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற புகழ்பெற்ற இடம்னே சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமும் தமிழ் மாதம் பங்குனியில் அனுச நட்சத்திரத்தில் திருக்கல்யாண விழா சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுது. இந்த கோவில் 1956 தமிழக அரசோட கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. வள்ளியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக முருகன் வேங்கை மரமாக இங்கே தங்கியிருந்ததா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த கோவிலுக்கு புனித மரமாக இருக்கிறது வேங்கை தான். வள்ளியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக முருகர் பல வேட்டைக்காரங்களை கொன்றதாகவும் சொல்லப்படுது. வள்ளி பிறந்து முருகனை மணந்த தலம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு புராணமும் கூறுது. அதோட மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் இருக்கிற வேலிமலை, அதாவது குமரன் கோவில்லையும் இதே புராண கதை தான் இருக்குது. வள்ளி இந்த கோவிலில் விளையாட்டு பருவத்தில் இருக்கிற கன்னி பெண்ணாக காட்சியளிக்கிறாங்க. இங்கே இருக்கிற மலையில் இருக்கிற நீரூற்றுகள் வள்ளியோட தொடர்புடையதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் விநாயகர் சன்னதியும் காசி விஸ்வநாதர் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட கட்டுமானம் பல்லவ மன்னர்களாலையும் மதுரை நாயக்கர்களாலும் கட்டப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் கொண்டாடப்படுற முக்கிய விழாக்கள் அப்படின்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரம்மோற்சவமும், ஏப்ரல் மாதத்தில் தமிழ் புத்தாண்டு தினத்தில் வரக்கூடிய பாடி உற்சவமும், அதுக்கப்புறம் ஆடி மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கும் முக்கிய விழாக்கள் கொண்டாடப்படுகிறது.
திருமணத்திற்காகவும் குழந்தை வரம் வேண்டியும் கல்வி, தொழில் முன்னேற்றம் இது எல்லாத்துக்காகவும் இங்கே இருக்கிற மக்கள் முருகனை நாடி வர்றாங்க. முருகப்பெருமான் தன்னோட பக்தர்களுக்கு வேண்டியதை எல்லாத்தையும் செய்து கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியோடவும் வாழ வச்சிட்டு இருக்காரு. இந்த கோவிலில் துலாபாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய எடைக்கு சமமான காசுக்கு வழங்குகிறது, அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பொங்கல் சமர்ப்பிக்கிறது, இறைவனுக்கு சந்தன காப்பு நடத்துறதுன்னு சொல்லிட்டு முக்கியமான பிரார்த்தனைகள் நடத்தப்படுது. அதோட மட்டும் இல்லாமல் பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம் செய்கிறதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய வழிபாடுகளை பக்தர்கள் செஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. கோவிலை சுற்றி இருக்கிற அந்த பிரகார பகுதிகள் எல்லாம் இயற்கை சூழ்ந்த மரங்கள், செடிகள்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியான ஒரு இடமா அமைஞ்சிருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் ரொம்ப பழமையான இடமாகவும் இருக்குது. இந்த கோவிலுக்கு போனால் நிச்சயமாக உங்களுக்கு அமைதியும் முருகப்பெருமானோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். திருவனந்தபுரத்தில் கொண்டாடப்படுற நவராத்திரி விசேஷத்துக்கு இந்த திரு குமாரசாமி கோவிலில் இருக்கிற முருகப்பெருமானோட விக்கிரகம் பத்மநாபபுரத்துலேருந்து பகவதி அம்மனோடையும் சரஸ்வதி அம்மனோடையும் சேர்ந்து எடுத்து செல்லப்படுறதாக கூறப்படுது. அதோட மட்டும் இல்லாமல் கேரளா தமிழ்நாடு பகுதியில் இந்த சிலைகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தக்க பாதுகாப்போடு எடுத்துகிட்டு போகிறதாகவும் சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.